அண்ணே எனக்கு ஒரு சந்தேகம் என்ன நீங்க வீட்டோட மாப்பிளையா போறீங்க முதல் நாள் மாப்பிள்ளையு வச்சுட்டு வீட்டோட மாப்பிள்ளை தானே அப்படின்னு உங்களை பாத்தீங்க உங்களால தாங்க முடியாது அத பார்த்துக்கிட்டு நான் உயிர் வாழ்றதுல அர்த்தமே இல்ல அதனால நீங்க வண்டி காரணம் போங்க நான் மாப்பிள்ளையா போறேன் வண்டி போனா அக்கம் பக்கத்துல விசாரிச்சுக்கலாம் பொண்ணு எப்படி அவங்க குடும்பம் எப்படி அவங்க அப்பா எப்படி அவங்க குளம் கோத்துறோம்னா தெரிஞ்சுக்கலாம்ல

என்னடா வண்டி ஓட்டுற நீ? என்ன பொம்பளை ஓடாத பேசுறா? பேசு. என்ன பெரிய பிளைன் மாத் கரென்சி கேடல்ல சொல்றா? வாயத் பேசுறா? அம்மா சொல்றா. ஏன்டா வலி விடுற? சொல்றா? ஏய், நீ சும்மா வர நீ சும்மா சுமாருக்கு நான் கேக்குறேன். ஏன்டா? அவர் சொன்னாருடா வலி விடு வலி விடுன்னு சொன்னாருடா. அடிக்காதீங்க. சும்மா சுமாருக்கு மாள. அவர் சொன்னதுக்கு அப்புறம் நீ வலி விட ஓட்றீனா? உன் நெஞ்சில எவ்ளோ டேய் வெந்திருக்கோம். யார் தெரியுமாடா? சொல்றே.

கல்ட்றாடா ஓன் ட்ரெஸ்ஸை வாங்கிடலாம் வண்டி நீ ஓட்டி ஓட நாய் அவரிடம் செயின் ஏடுறா அப்பா அப்பா வண்டி வந்தாச்சு வண்டி வந்தாச்சு மாப்பிளை வந்துக்கார சாவித்ரே சாவித்ரே ஒடியா மாப்பிளை வந்தாச்சு பத்தறீங்க சீக்கிரம் சீக்கிரம் வந்தீங்க உம் ஹோ ஹோ ஹம் ஹலோ மாப்பிள சே கல்ட்றா மாமா இத வந்துட்டு மாமா மா மாசத்திங்க வண்டி கேட்ட நான் நான் மாப்பிடியா

நீதான் பொண்ணா என் பேரு பேரு சாவிச நான் உன்னை கொஞ்சம் தொட்டுக்கிட்டுமா அன்பத்தை கொஞ்சம் கிளிக்கட்டுமாறிய உன் கையுமா எங்கே காட்டு ஐயோ இங்கேயும் மோதிரம் இங்கே மோதரம் சரியான காம்பினேஷன் அது எதுக்கு எடஞ்சல இருக்கா பொறியா ஆமா உள்ள வாங்க பழகர எல்லாம் இருக்கு வாங்க அதுக்கு பண்ணி இல்லன்னா பன்னி மேஞ்சிருக்குமே டேய் இது என்னது பழம் மச்சான் இது உனக்கு பிடிக்குமாடா ரொம்ப பிடிக்கும் இது உனக்கு பிடிக்கிற மாதிரி உங்க அக்காவுக்கு என்ன பிடிக்கணும் அதுக்கு என்ன வழி அது அக்காவுக்கு ஒரு வீக்னஸ் இருக்கு மச்சான் ஒரு கால் கொஞ்சம் கம்மியா இருக்கா இல்ல மச்சான் இந்த பாம்பு பிடிக்கணும் பார்த்தா அக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும் என்னடா அது அநியாய குடும்பமா இருக்கு ஏதோ ஒரு இருபத்தி அஞ்சு பாக்கெட் தண்ணி அரைச்சு ஊத்த சொன்னா ஊத்தலாம் ஒரு பத்து மூட்டைய லாரியில் ஏத்த சொன்னா ஏத்தலாம் பாம்ப பிடிச்சு சொல்றீங்களேடா ஒரு ஐடியா என்ன மச்சான் இந்த ஊர்ல பாம்பாட்டி இருக்கா பாம்பாட்டி இருக்க மச்சா அவங்க கிட்ட ஒரு இருபத்தஞ்சு ரூபா பணத்தை கொடுத்து சரி ஒரு நல்ல பாம்பை புடிச்சிட்டு வந்து சரி பல்ல புடுங்கிட்டு சரி வாயை நல்ல தச்சிட்டு சரி பாம்பு இங்க எடுத்துட்டு வர சொல்லு சரி உங்க அக்கா வைக்க போருக்கு வைக்க புல் புடுங்க வருவா அந்த நேரம் பார்த்து பாம்பு விட சொல்லு பாம்பு வந்து படம் எடுத்து நிக்க அத பார்த்து உங்க அக்கா ஐயோ அம்மான்னு கத்துவா நான் ஓடி போய் பாம்பு கப்புனு புடிப்பேன் பாம்பு புடிச்சா என்ன ஆகும் அக்கா உங்களை கட்டி பிடிப்பாங்க ரெண்டு பேரும் கட்டி புடிச்சா என்ன ஆகும் கல்யாணம் நடக்கும் கல்யாணம் ஆனா நீ என்ன கொக்கால

இது போயா இத்துல போம்பா ரூபாய் ஆனாயா இன்னும் கொஞ்சம் டைம் ஆகட்டும் இந்த சினிமாவுல கடைசி நேரத்துல வந்து கதாநாயகியை காப்பாத்தி பிக்கப் பண்ற மாதிரி நான் இந்த பல்ல புடுங்கின பாம்ப புடிச்சு இவளை பிக்கப் பண்றேன் பார் இது எங்க குலதெய்வத்தோட குட்டி இது இப்ப நான் புடிச்சிட்டு போய் முட்டையும் பால வைக்க போறேன் இந்த பாம்ப நான் இப்ப கையால புடிக்க போறேன் ஐயோ நீங்க பாம்ப கையாலே பிடிப்பீங்களா ஆமா

நீ வா! இங்கு என்ன நடக்குது? இதுதான் சந்தரக்கிறகனம். அப்படி என்ன? பாம்பு சந்தரின் கவ்வுது. எது பாம்பு? அப்படி ஒரு ஓரமா போய் மரஞ்சிருந்து ஒத்தக்கண்ல பாரு, எது பாம்பு, எது சந்திரன் எப்படி கவ்வுதுன்னு தெரியேன். நன்ற பாழன் கலுனை புரிவான், ஆனன்ற பாழன் கலுனை புரிவான். வணக்கம் நான் ஒரு உத மரியாதை மனசுக்குள்ள இருக்கட்டும் வணக்கம் போடுவீங்க மனசுக்குள்ள வழுக்கட்டா பூசணி தலையா சொல்லுவீங்க ஆமா என்ன விஷயமா இங்க வந்த நீங்க புதுசா ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கிறதா சொன்னாங்க வேலை சேர்ந்துக்கலாம் வந்த பக்கத்து வீட்டுல போய் சுத்தியில் வாங்கிட்டு சரிங்க அங்க சுத்தில்

நம்ம வீட்டை சுத்தி ஜென்னல் இருக்குது எடுத்துட்டு வா நம்ம சுத்தி இருப்பா ஏத்தில வீட்டுக்குள்ள வச்சுட்டு என்ன வீடு வீடு அலைய வச்ச இனிமே உங்ககிட்ட வேலைக்கு சேர்ந்தா என்ன என்ன ரேஞ்சில் அலை விடுவேன் இந்த பாத் உட்கார்ந்து ஒரே இடத்துல வேலை செய்யற மாதிரி வேலை ஏதாவது இருந்தா குடு செய்யற இல்லன்னா சுத்தி நீய போய் எடுத்துக்க உட்காந்து ஆமா ஒரே இடம் ஆமா அப்படின்னா நம்ம நாட்டுல ரெண்டே ரெண்டு இடம் எந்தெந்த இடங்க ஒன்னு பழனி இன்னொன்னு திருப்பதி அங்க என்ன வேலைங்க எங்க அப்ப பொல்லாதவன் வயர்லஸ் மூலமா எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்கான் இனிமே உள்ளூர்ல வேலையே கேட்கறது இல்ல வெளியூர்ல போய்தான் வேலை செய்யறது வர்றண்டா தர்பூசி தலையா

ஐயோ சாவி அவனு வாங்காம விட்டுட்டு அப்பா என்ன என்ன சொன்ன நான் இதுக்கு கூட லாயக் இல்லையா இப்ப இந்த பெட்டிக்குள்ள தங்கம் வைரம் எவ்வளவு இருக்குன்னே தெரியாது உன் வீட்டுக்கு எதிலேயே ஒரு வீடு கட்டி அந்த நாட்டாம பொண்ணோட அஞ்சு நிமிஷமாவது வாழ்க்கை நடத்தல

அப்படி என்ன வேலைங்க இந்த ரேக இவ்வளவு தூரம் தாண்டினதுக்கு மோதிரம் இதுலாம் போட்டிருக்கேன் இந்த ரேக மட்டும் தாண்டிச்சுன்னு வச்சுக்க நான் பிளைட்ல பறந்துகிட்டு இருப்பேன் கல்கத்தா பம்பாய் டெல்லி இன்க்ளூடிங் பெங்களூர் அப்படியா எனக்கு அந்த ஊர்லாம் ஆசையா இருக்கேன் திருச்சி மரோட அங்க வரலாம் இருக்கணும் யாரு தேவைத்தலை வரேன்

எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அடிக்கிறாங்களா இல்ல கடிக்கிறான் ஒரு வித்தியாசமா அடியும் கடியும் சேர்ந்து இருக்குது எங்க ஊரை பத்தி ஏதாவது பேசின நடக்கிறதே வேற வாங்கலாம்

நான் பஞ்சாயத்துக்கு வரும்போது இப்படி வர முடியாது ஏன் நான் வெளியூர்காரன் என்ன அண்ணக்காவடின்னு நினைச்சுக்குவாங்க நீ உள்ளூர்காரன் அதனால இந்த பட்டு சட்டை பட்டு வேட்டி செயின் மோதிரம் இதெல்லாம் என்கிட்ட கட்டி கொடு கொண்டு ஓடவா என்னடா குதிரை முத்து உன்னை நான் ஏமாத்திட்டு இந்த ஊரை விட்டு ஓடிட முடியுமா நீ ஓட்டல்ல இருந்து கறி வாங்கிட்டு வந்து போட்டுட்டு நான் ஆட்டு அடிச்சு திருட்டான்னு சொன்னவன் நீ சரியான மூலக்கார நீ சரியான அறிவாளி போட்டுக்கங்க கஞ்சாயத்தை முடிஞ்ச உடனே பத்திரமா என்கிட்ட கலட்டி கொடுத்துரணும் அப்பவே ஆ கழட்டு ரெண்டாயிரம் ரூபாய் உடனே குடுத்துருனா இந்த வேட்டி அவரு ஐயோ சட்டி போடல நீ எப்புடா சட்டி போட்ட அவரு நான் ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன் நான் அடிச்சு சாப்பிட்டது ஏன் பாருங்க பிரண்டு பேசாதீங்க எனக்கு பிடிக்காது நான் ஒண்ணு பெரண்டெல்லாம் பேசுறடா நேரா நின்னுட்டு தான் பேசுறேன் நான் அடிச்சு சாப்பிட்டது ஏன் ஆடு நீங்க தானே ரூபா நம்ம ஒத்துக்கிட்டீங்க இது என்ன அது பம்பா இருக்கு ஏன் ஆட்டை அடிச்சு நான் சாப்பிட்டதுக்கு

நம்ம தலைவரை குறைச்சு பாத்துட்டு சும்மா இருக்கீங்க வேலையை காட்டுக்கடா